இறைவனுக்கு நன்றி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு தமிழ் சினிமாவின் ஒரு பொற்காலமாக மாறுபட்ட பல கதாபாத்திரங்களோடு மாறுபட்ட வித்தியாசமான படங்கள் வெளிவந்தன. அந்த காலகட்டத்தில்தான் பல சிறப்பான படங்கள் வந்திருக்கின்றன. அவைகளை பற்றியும் ஒவ்வொரு படமாக பார்க்கலாம் இனி. இந்த வாரம் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் வேட்டைக்காரன். மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்த ஒரு மாறுபட்ட ஒரு கதாபாத்திரத்தை கொண்ட ஒரு படம். புதுமையாக ஒரு கௌபாய் போல துப்பாக்கியும் தொப்பியும் போட்டுக்கொண்டு ஆங்கிலத்தில் பல படங்கள் வந்திருக்கின்றன. அது மாறுபட்ட, அது கொலை கொள்ளை சம்பந்தமான படங்கள். ஆனால் இந்த படம் கொஞ்சம் காதல், கொஞ்சம் மோதல், கொஞ்சம் ஃபேமிலி சென்டிமெண்ட் கலந்த திரைப்படமாக வேட்டைக்காரன் படத்தை உருவாக்கியிருந்தார் சின்னப்பா தேவர் அவர்கள். சின்னப்பா தேவரின் அவருக்கு வழங்கிய இன்னொரு முருகன் தான் சின்னப்பா தேவர். எம்ஜிஆரை முருகன் என்றுதான் அழைப்பார். அந்த அளவுக்கு அவர் மீது பாசம் பற்று கொண்டவர். அந்த வகையில் இந்த மாறுபட்ட கதாபாத்திரத்தை உருவாக்கி எம்ஜிஆரை இதில் வேட்டைக்காரனாக நடிக்க வைத்தார். இது எம்ஜிஆருடைய ஃபார்முலா வந்த காலகட்டத்தில் தான் எம்ஜிஆர் கண்ணியமான ஒரு மனிதராக மது, சூது, வாது போன்ற போதை தரக்கூடிய விஷயங்கள், பீடி, சிகரெட், வெத்தலை பாக்கு, அப்புறம் சூதாட்டம் போன்றவற்றையும் தன்னுடைய படத்தில் வராமல் பார்த்து கொண்டவர். முடிந்தவரை மக்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்கிற எண்ணத்தோடு அவர் படமாக்கிய காலகட்டத்தில் இந்த வேட்டைக்காரன் வந்தது. எம்ஜிஆர் அரசியல் பிரவேசத்தில் இருந்த காலகட்டம் அது. திமுக கட்சி எதிர்கட்சியாக இருந்த காலகட்டம். அந்த நேரத்தில் வேட்டைக்காரன் படம் வந்தது. வந்த சமயத்தில்தான் அவர் தமிழ்நாடு எங்கும் திமுகவுக்காக, அவர் சார்ந்திருந்த அண்ணாவின் திமுகவுக்காக ஓட்டு வேட்டைக்கு சென்ற போது ஒவ்வொரு தொகுதியாக சென்று மக்களிடம் சந்தித்து பேசி ஓட்டுக்களுக்காக, அதாவது தேர்தல் பிரச்சாரம் செய்ய சென்றது உண்டு. அப்படி தேர்தல் பிரச்சாரம் செய்ய எம்ஜிஆர் வருகிறார் என்பதை காமராஜர் கூட அன்றைக்கு கிண்டலாக சொல்லியிருந்தார். வேட்டைக்காரன் வருகிறான், ஜாக்கிரதையாக இருங்கள், ஏமாந்து விடாதீர்கள் என்று சொன்னார். என்ன செய்ய, காமராஜர் சொல்லியும் கூட மக்கள் கேட்கவில்லை. எம்ஜிஆரின் அபிமானம் திமுக மீது பெற்றது, திமுகவுக்கு வெற்றியை தந்தது. சரி, அரசியல் விவகாரம் முற்றுவோம். இந்த படம் வேட்டைக்காரன் படத்தில் முதல் முறையாக சாவித்திரி எம்ஜிஆருக்கு ஜோடியாக நடித்தார். அதற்கு பிறகு இன்னொரு படம் பரிசு, இரண்டு படங்களிலும் அவர் எம்ஜிஆருக்கு ஜோடியாக நடித்தார். ஒரு வித்தியாசமான ஒரு கதாபாத்திரம் ரெண்டு பேருக்கும், கொஞ்சம் வாயாடித்தனமான சாவித்திரிக்கும் கொஞ்சம் அழகான காதலனுக்குமான அந்த காதல் காட்சிகளும் இந்த படத்திற்கு சிறப்பு சேர்த்திருந்தன. உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம் என்கின்ற அந்த பாடல் இன்று வரையும் ஒரு தன்னம்பிக்கை தரக்கூடிய பாடலாக பல பேர் மத்தியில் அந்த கொண்டாடக்கூடிய ஒரு பாடலாக இருக்கிறது. அதே போல அதில் இன்னொரு பாடல், மஞ்சள் முகமே வருக, மங்கள விளக்கே வருக, கொஞ்சும் தமிழே வருக என்கின்ற ஒரு பாடலும், மெதுவா மெதுவா தொடலாமா ஹோய் என்கின்ற ஒரு காதல் ரசம் தந்தும் பாடல்களும் உண்டது. ஒரு வேட்டைக்காரன் என்கின்ற ஒரு ஜாலியான கதாம்சம் உள்ள ஒரு படம். எம் ஆர் ராதா, நம்பியார், அசோகன் இவர்கள் வில்லனாக தோன்றியிருந்தாலும் நாகேஷும் மனோரமாவும் கலகலப்புக்கு பஞ்சம் இல்லாமல் படத்தை நகர்த்தினார்கள். சரி, இந்த படத்தின் கதை வசனத்தை ஆரூர்தாஸ் எழுதியிருந்தார். சின்னப்பா தேவரின் தம்பிதான் இயக்கியிருந்தார். வேட்டைக்காரனின் கதை சுருக்கம் பார்ப்போம். வேட்டையாடுவதை வீரத்தின் அடையாளமாகவே கருதுபவர். அந்த காலத்து அரசர்களும் வேட்டையாடுவதை ஒரு பொழுதுபோக்காக, ஒரு வீர விளையாட்டாக நினைத்திருந்தார்கள். அதே போல அதே போன்ற கதாபாத்திரம்தான் இதுவும். எந்த நேரமும் துப்பாக்கியும் கையுமாக திரிகிறார். தன்னைப் போலவே தன்னுடைய வாரிசும் வேட்டைக்காரனாக ஆக்க வேண்டும் என்று நினைத்து மகனுக்கு பயிற்சி தந்து தயார்படுத்தி வருகிறார். அந்த முயற்சிக்கு மனைவி சாவித்திரி அணை கட்டுகிறார், தடை போடுகிறார். வேட்டையாடுவதை விருப்பத் தொழிலாக வைத்திருக்கும் எம்ஜிஆரின் கண்ணில் இரண்டு சிறுத்தைகள் தென்படுகிறது. அதில் ஒரு ஒன்று பெண் சிறுத்தை எம்ஜிஆரின் துப்பாக்கிக்கு இரையாகி விடுகிறது. ஆண் சிறுத்தை மட்டும் தப்பித்து காயங்களுடன் சென்று விடுகிறது, தப்பித்து விடுகிறது. அடிப்பட்ட சிறுத்தை சும்மா இருக்குமா? எப்படியாவது எம்ஜிஆரை பழிவாங்க அது அலைந்து கொண்டிருக்கிறது. எம்ஜிஆரின் வீட்டுக்கே வந்து விடுகிறது. அந்த வீட்டுக்கு வந்து பயமுறுத்தி செல்கின்றது. அதை கண்டதும் சுடுவதற்காக எப்படியாவது அதை சுட்டி வீழ்த்த வேண்டும் என்று காட்டுக்கு போகிறார் எம்ஜிஆர். அதே நேரத்தில் எம்ஜிஆரின் வாரிசான குழந்தை சிறு பிள்ளைத்தனமாக வேட்டையாட கிளம்பி போய் அதுவும் நடுக்காட்டுக்கு சென்று விடுகிறான். அந்த நேரத்தில் சினத்துடன் கோபத்துடன் திரியும் அந்த ஆண் சிறுத்தையின் பார்வையில் சிக்கிக் கொள்கிறான் சிறுவன். அதன் பிறகு மின்னல் வேகத்தில் நடந்து முடியும் பதட்டமும் பரபரப்பும் நிறைந்த காட்சிதான் கிளைமாக்ஸ். பரபரப்பான விறுவிறுப்பான காட்சிகளுக்கு பஞ்சமில்லை. அடுத்தது என்ன என்று நினைக்கும் அளவுக்கு ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றார் இயக்குனர் ஏ எம் திருமுகம். தேவர் பிலிம்ஸ் தயாரிப்பு என்றாலே விலங்குகளுக்கு முக்கியத்துவம் உண்டு. பஞ்சமில்லாமல் மிக சிறப்பாக விலங்குகள் நடித்திருக்கின்றன. எம்ஜிஆர் கௌபாய் கதாபாத்திரத்தில் தோன்றி அசத்தியிருந்தார். அவரின் வீர பிராகிரமத்தை, வீரத்தை, காதலை, கனிவை படம் முழுக்க அங்கங்கு பார்க்கலாம், ரசிக்கலாம். எம்ஜிஆர் சாவித்திரியின் காதல் ஜோடி மிக சிறப்பாக பொருத்தமாக நடித்திருந்தனர். நெருக்கமான காதல் காட்சிகள் மிக அருமையாக படமாக்கியிருந்தார்கள். படத்தில் விறுவிறுப்பு கஞ்சம் பஞ்சமில்லை. அதே சமயத்தில் ஒரு வேட்டைக்காரனின் வாழ்க்கையும் அதே சமயத்தில் அவரை எப்படி சில பேர் சூழ்ச்சி செய்து ஏமாற்றுகிறார்கள் என்பதையும் பின்னணியாக வைத்து இந்த கதையை உருவாக்கியிருக்கிறார்கள். அந்த காலத்தில் வந்த படங்களில் பதினெட்டு இருபது நாளில் தயாரிக்கப்பட்ட இந்த படம் மாபெரும் வெற்றி பெற்றது. தேவர் பிலிம்ஸுக்கு நிறைய கலெக்ஷனை அள்ளி கொடுத்தது என்றுதான் சொல்லப்படுகிறது. உண்மையும் அதுதான். படத்திற்கு இன்னொரு பலம் சேர்த்த பாடல்கள் இசையமைத்தவர் கே வி மகாதேவன், தேவர் பிலிம்ஸின் ஆஸ்தான இசையமைப்பாளர். தேவர் பிலிம்ஸின் ஆஸ்தான பாடலாசிரியர் கண்ணதாசன் பாடல்களை எழுதியிருந்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.